சமையலறையில் இந்த பொருட்கள் எல்லாம் இருந்தால் அடிக்கடி மருத்துவமனைக்கு ஓட வேண்டியதுதான். நம் வீட்டு சமையலறை ஒரு நாளில் பலமுறை சூடாகி குளிரும் இடம். அங்கே தினசரி சமைக்கப்படும் உணவின் வாசனை, காற்றோட்டம், புகை, தண்ணீர், காரம் இவையெல்லாம் சேர்ந்து வீட்டின் சூழ்நிலையே பாதிக்குது. ஆனால் இதைவிட பெரிய பிரச்சனை என்னவென்றால், சமையலறையில் நம்ம பழக்கமா வைக்கக்கூடிய சில பொருட்கள் தான் வீட்டை சூடாக்குற முக்கிய காரணமாக இருக்குது. சிலர் சமையலறையில் கேஸ் சிலிண்டர் அருகிலேயே பிளாஸ்டிக் டப்பா, எண்ணெய் பாட்டில், புளி, மசாலா பைகள் மாதிரியான பொருட்களை குவித்து வைப்பாங்க. இந்த பொருட்கள் வெப்பத்துக்கு அருகில் இருக்கிறதால காற்றில் உள்ள வெப்பநிலையை மேலும் அதிகரிக்கிறது. அதோட பிளாஸ்டிக்கிலிருந்து வரக்கூடிய நச்சு வாயுக்கள் காற்றில் கலக்க வீட்டுக்குள் ஹீட் ட்ராப் மாதிரியான சூழல் உருவாகுது. இதனால் சமையலறை வெப்பமடையும். அங்கிருந்து வரக்கூடிய காற்று வீட்டை முழுக்க சூடாக்கும். மேலும் சிலர் சமையலறையில் கழுவிய துணி அல்லது ஈரமான பாத்திரத்தை வைக்கிறார்கள். இதிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் காற்றோட்டத்தை தடுக்கிறது. ஈரத்துடன் சேரக்கூடிய வெப்பம் ஹியூமிடிட்டி ஹீட் என்று அழைக்கப்படுகிறது. இது வீட்டில் மூச்சு திணறல் மாதிரியான உணர்வை தரும். சிலருக்கு இதனால் தலைவலி, சோர்வு அல்லது இரத்த அழுத்தம் கூட உயரும். அதோடு மின்விசிறி அல்லது எக்ஸாஸ்ட் ஃபேன் இல்லாமலேயே சமையல் செய்வது இன்னொரு தவறு. சமைக்கும் போது காற்று வெளியில் செல்லாததால அதில் இருக்கக்கூடிய கார்பன் மற்றும் புகை நம்முடைய வீட்டுக்குள்ளேயே சிக்கிக் கொள்கிறது. இதனால வீட்டுல காற்று சூடாகி ஒரு மந்தமான சூழல் உருவாகும். அதுதான் நம்மை சலிப்பாகவும் சோர்வாகவும் உணர வைக்கிறது. சிலர் அலங்காரத்துக்காக சமையலறையில் காய்ந்த பூக்கள், பிளாஸ்டிக் ஆபரணங்களை வைப்பாங்க. இவை வெப்பத்தால வாசனை மாற்றி நச்சு கலந்த காற்றை வெளியிடும். அதுவே அலர்ஜிக்கும் மூச்சு பிடிப்புக்கும் காரணமாக அமைகிறது. இதனால சமையலறையில எப்போதும் இயற்கையான பொருட்களையே வைத்திருக்கணும். மரம், உலோகம், கண்ணாடி போன்றவை காற்றை சீராக வைத்திருக்க உதவும். சமையலறையில எண்ணெய் பாட்டில்கள், நெய் டப்பா, மசாலா பொருட்கள் எல்லாம் வெப்பத்திலிருந்து தூரமா வைக்கணும். குளிர்ச்சியான நிழல் நிறைந்த இடம் அவைகளுக்கு தகுந்தது. இல்லையெனில் அவைகள் கெட்டு போய்விடும். அது மட்டுமல்ல, அதன் வாசனையால காற்று கனமாகி வெப்பம் கூடும். இதே காரணத்தால பலருக்கு வீட்டுல எப்போதும் சூடாக இருக்கும்னு தோன்றும். அதனால இனிமேல் சமையலறைய வெறும் சமைக்கும் இடம்னு பார்க்காதீங்க. அது வீட்டு காற்றின் இதயம். அங்கே வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் வீட்டோட வெப்பத்தையும் ஆற்றலையும் தீர்மானிக்கிறது. சரியான இடத்தில் சரியான பொருட்களை வைத்தால் வீடு குளிர்ச்சியாகவும் மனம் சாந்தமாகவும் இருக்கும். அதுவே நம்ம வீட்டோட ரகசியம். சமையலறை சுத்தமா, சீராக, காற்றோட்டத்தோட இருந்தா வீட்டிலேயே ஒரு நேச்சுரல் ஏர் கண்டிஷன் மாதிரி ஃபீலிங் வரும். சமைக்கிறதுக்கு மட்டுமல்ல, வாழ்வதற்குமான இடம் ஆன சமையலறையை குளிர்ச்சியாக வைப்பதுதான் உண்மையான வீட்டு பராமரிப்பு.